இன்றைக்கி காலையிலேயே வந்து சூப்பரான ஒரு வேலையை தாங்க ஆரம்பித்தேன். அது என்னன்னாக்கா, நம்ம அமர லில்லி இருக்கு இல்லைங்களா, ஸ்பீக்கர் பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடியை தான் வந்து நோண்டிட்டு அதில் வந்து வேறு கொஞ்சம் எருவெல்லாம் போட்டு கொஞ்சம் ப்ராப்பராக அதுக்கான வேலைகள்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு அந்த டியூட்டியை தான் ஆரம்பித்தேன். உள்ளே வந்து கிழங்குங்கள்லாம் ரொம்ப நெருக்கமாக நிறைய கிழங்குங்க பக்க கிழங்குங்கள்லாம் வந்துருச்சு. அதனால் அது எல்லாத்தையும் நோண்டி எடுத்துட்டோம். எடுக்கும் போது அங்கே டைல்ஸ் ஒன்று இருந்துச்சுங்க. அதை எடுத்துட்டு பார்த்தாக்கா ஒரு நாலஞ்சு தவக்காலை, பெரிய பெரிய சைஸ் தவக்காலை இருந்துச்சு. அந்த அண்ணா வந்து அந்த வாசல் கூட்டுறோம் இல்லைங்களா, அந்த குச்சாலேயே வந்து அப்படியே தள்ளிட்டு போய் கேட்டுக்கு வெளியில் அப்படியே கொண்டு போய் விட்டுட்டாரு.
கீழே இருக்கிற மண்ணெல்லாம் நோண்டிட்டு புதுசாக எருவு கொஞ்சம் கொண்டு வந்து கொட்டினாங்க. எருவெல்லாம் கொட்டிட்டு அதில் வந்து கிழங்குங்களை வந்து மறுபடியும் நடவு செஞ்சேன். ஒரு அஞ்சு கிழங்குங்களை மட்டும்தாங்க நடவு செஞ்சேன். நிறையா வச்சமாக்க மறுபடியும் பக்க கண்ணுங்கள்லாம் முட்டிட்டு வந்துடும் அப்படிங்கிறதுக்காக கம்மியாக கிழங்குங்களை மட்டும் நடவு செஞ்சிட்டேன். நடவு செஞ்சு அதில் தண்ணி விட்டு வச்சாச்சு. அவ்வளோதான், இன்னைக்கு வேலை வந்து எனக்கு திருப்திகரமாக முடிஞ்சிருச்சுங்க.
மீதி இருக்கிற கிழங்குங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற தோட்டம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து வாய்க்கால் இருக்குது, அந்த வரப்பில் வந்து எல்லாத்தையும் நட்டு வச்சிட்டேங்க. இதுக்கு மேலே வந்து அமர லில்லி சூப்பராக எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே பூத்துட்ருக்கோம்.